கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அரசு தலைமை மருத்துவமனைக்கு தனியார் தன்னார்வலர்கள் அமைப்பு, தனியார் தொழிற்சாலை மற்றும் தனியார் மருத்துவமனை சார்பில் சுமார் ரூபாய் பத்து லட்சம் மதிப்பில் மருத்துவ உபகரணங்கள் வழங்கியவர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சி நடந்தது. இதில் முதன்மை மருத்துவர் லக்ஷ்மி ஸ்ரீ மருத்துவ உபகரணங்கள் வழங்கியவர்களுக்கு பாராட்டி சால்வை அணிவித்து கேடயங்கள் வழங்கி கௌரவித்தார். மேலும் மருத்துவமனையில் சிறப்பாக பணியாற்றிய செவிலியர்களுக்கும் கேடயங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மருத்துவர்கள் புவனா ஜெயபால், விஜயன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
சர்வீஸ்க்காக வெண்ட் கம்பெனி முதலிய பல கம்பெனிகள் நமக்கு உதவி புரிந்தார்கள். ஒரு மாதத்திற்குள் ஒரு ப்ரெக்னென்ட் லேடி மிகவும் உயிருக்கு ஆபத்தான நிலையில் நாம் உதவி கேட்டபோது டாக்டர் செந்தில் அவர்கள் நமக்கு உடனே வந்து நம்முடன் இருந்து ஆப்ரேஷன் செய்து அந்த அந்த நோயாளி நன்றாக இருக்கிறார். இப்போது கிருஷ்ணகிரி மெடிக்கல் காலேஜ். அது வந்து நியர் மிஸ் என்று சொல்லுவோம். அதாவது கிட்டத்தட்ட தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் இறந்து போகக்கூடிய ஒரு பெண்ணை வந்து இருபத்தி மூன்று வயது பெண்ணை நாம் காப்பாற்றி இருக்கிறோம். Thank you Senthil sir. பிரச்சனையான சிக்கலான கேஸை ஆரம்பி பேஷண்ட்டை பார்க்கும்போது நமக்கு சுற்றி உள்ளவர்களும் நமக்கு வந்து இந்த மிகப்பெரிய சென்டர். நான் ஈரோடு ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணும்போது இங்கே இடத்துல வந்து ஒரு மாதத்துக்கு நானூறு டெலிவரி ஆகுதுன்னா இன்னைக்கு வரைக்கும் யாருமே அதை நம்புறதில்லை. ஏன்னா அங்கே வந்து நான் பதினேழு ஸோ எல்லா சர்வீசஸும் உள்ளது. பட் நம்மளோட maternal and child health services வந்து நம்ம மெடிக்கல் காலேஜுக்கு ஈக்குவலாக நம்ம எல்லாமே பண்ணுறோம். எக்யூப்மெண்ட்ஸ் முன்ன பின்ன இருந்தாலும் நம்மளுடைய டாக்டர்களும் நர்ஸுகளும் நிறைய நிறைய திறமைசாலிகள், மிகுந்த சாமர்த்தியசாலிகள். ஸோ இதே மாதிரி இப்போ வெண்ட் கம்பெனியிலேருந்து நமக்கு biomedical bins, trolley, autoclave machine, anaesthesia machine, breast milk pump முதலியவை டொனேட் பண்ணியிருக்காங்க. டிவிஎஸ் கம்பெனி சொல்லக்கூடிய ஒரு கட்டில் வந்து ஒரு லட்சத்திற்கு பிளட் கேம்ப் அவங்க நிறைய வருடங்களாக நமக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ ஒசூர் வணிகர் சங்கத்திற்கு நான் என்னுடைய நன்றியையும் இருக்கிறேன். நம்மளுடைய கிருஷ்ணகிரி எங்களுடைய பெரிய நிர்வாகிகளும் மற்றவர்களும் பொறாமைப்படும் அளவிற்கு எப்படி போட்டிருக்கு. ஸோ நமக்கு வந்து பிளட் காம்பனன்ட்ஸ் ப்ரிப்பரேஷன் அப்படிங்கிறது வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு அஞ்சு கிராம் ப்ரெக்னென்ட் லேடி இன்னும் ஒரு மாதத்தில் டெலிவரி ஆகிறாங்க. அவங்களுக்கு நம்ம மூணு பாட்டில் நாலு பாட்டில் கொடுத்தோம்னா அவங்க ஹார்ட்டால் தாங்க முடியலையா, அவங்களுக்கு ஒன்பது யூனிட் கொடுத்தோமே தவிர அதை வந்து காம்பனன்ட்ஸாக செப்பரேட் பண்ணி கொடுப்போம். இப்போல்லாம் ஒரு மாதத்தில் பர்மிஷனுக்கு நம்ம அப்ளை பண்ணியிருக்கோம். டெல்லியிலேருந்து பர்மிஷன் வந்த உடனே நம்ம ஒரு ஒரு மாதத்திற்குள் நம்ம இதை ஆரம்பித்து விடுவோம் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். லயன்ஸ் கிளப் சார்பாக அடிக்கடி பிளட் கேம்ப் நடத்தப்படுகிறது. அதையும் எங்களுக்கு தொடர்ச்சியாக செய்து கொடுக்கும்படி நான் கேட்டு.
T V S company Sathi அழைக்கின்றோம். அவர்களுக்கு டா- டாக்டர் ச- செந்தில் அவர்களை கௌரவிக்க அழைக்கின்றோம். அடுத்ததாக லயன்ஸ் கிளப் ஆம், திரு ராதாகிருஷ்ணன், திரு ஞானசேகர், ஆம், திருமதி நந்தினி, திருமதி நிஷா, திரு வரதராஜன், திரு காளியப்பன்.
கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஜிஹெச் ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படின்றது கண் கூட பார்க்க முடியும். இந்த ஊரில் ரொம்ப நாளாக இருக்கவங்களுக்கு இந்த ஜிஹெச் பற்றி தெரிஞ்சிருக்கும். ஆனந்த்குமார் சார்லாம் நல்லாவே தெரியும். அவங்களோட சப்போர்ட், அதாவது சோஷியல் ஆர்கனைசேஷனோட சப்போர்ட் நிறையா இருந்தனால தான் இந்த ஜிஹெச் இவ்வளோ சீக்கிரம் வளர முடிஞ்சது. So thank you for this thing. இங்கே இருக்க ஒர்க்கர்ஸ் எல்லாரும் எப்பவுமே நல்லா டெடிக்கேட்டடாக வேலை செய்வாங்க. ஹவுஸ் கீப்பிங்லேருந்து டாக்டர்ஸ் வரைக்கும் எல்லாருமே வந்து they'll be very very dedicated. மற்ற ஜிஹெச்சுக்குள்ளே போயிட்டு வந்தோம்னா ஒரு அந்த ஃபினாயில் ஸ்மெல்லெல்லாம் அடிக்கும். இந்த ஜிஹெச்சில் வந்துட்டு போனோம்னா அந்த ஸ்மெல் இருக்காது. ஸோ அதுக்கு எல்லாமே அந்த ஹவுஸ் கீப்பிங்கோட இதுதான். அதை வழி நடத்துகிற மெடிக்கல் ஆஃபீஸர், இதுக்கு முன்னாடி இருந்த மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ், இப்போ இருக்க மெடிக்கல் ஆஃபீஸர் எல்லாருமே தேவ் டன் வண்டர்ஸ் தான். நிஜமாலுமே அது ஒரு நியர் மிஸ் கேஸ் தான். அது நான் வந்து காப்பாற்றிட்டேன் அப்படின்னாங்க. நான் ஒன்றுமே பண்ண கிடையாது, just came and give support. அதுக்கு முழு பொறுப்பு, முழு காரணம், அந்த பேஷண்ட் நல்லா இருக்கிறதுக்கு காரணம் மூணு பேர், ரெண்டு கைனகாலஜிஸ்ட், அனஸ்தட்டிஸ்ட் திலக், அதுக்கு சப்போர்ட் பண்ண medical officer and R M O. So timely intervention அவங்க பண்ணனால தான் அது அந்த பேஷண்ட் நல்லா போனாங்க. நான் ஜஸ்ட் வந்தேன், ஒரு சீனியர்ன்ற பர்சன் ஒரு சப்போர்ட்டிவ் இதை தான் கொடுத்தேன். So thanks of to that team. And அந்த பேஷண்ட் வந்து அவங்கள எப்பவுமே மறக்க முடியாது. ஆஹ் எங்களை எல்லாம் கூப்பிட்டு வச்சு கௌரவித்த லட்சுமி ஸ்ரீ மேடம் அண்ட் டீமுக்கு என்னுடைய நன்றி. Thank you, thank you.
அப்படிங்கிறது இருந்து வந்திருக்கோம். அஹ் இந்த ஹாஸ்பிட்டலோட எங்களோட நிறைய தொடர்பு இருக்குது. இங்கே நிறைய பிளட் கேம்ப் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே இருக்கிற பிளட் கேம்ப் ஸ்டாம்ப் எல்லாத்தையும் எங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒரு பல வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறதுனால எப்போ கூப்பிட்டாலும் உடனே வந்து அதை பிளட் கேம்ப் நல்லா பண்ணி கொடுப்பாங்க. அஹ் முதல்ல டாக்டர் நவநீத் சார் இருந்தார். நான் வந்து ஸ்டார்ட் பண்ண பீரியடில் அவர் வந்து ஜி ஜி நல்லா பேசுவார், ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தார். அப்போ தான் எங்களுக்கு ஓகே, இது மாதிரி பிளட் கேம்ப் பண்ணும்போது எவ்வளோ பயன் இருக்குது அப்படின்றது எங்களுக்கு தெரிஞ்சது. இப்போ கூட நம்ம சிஎம்ஓ ஆஃபீஸில் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, ஒசூர் ஹாஸ்பிட்டல் வந்து எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்குங்கிறத பற்றி அவங்க ரொம்ப பெருமையாக சொல்லிட்டு இருந்தாங்க. கேட்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அஹ் நாங்களும் இதில் ஒரு பார்ட்டாக இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் போது எங்களுக்கும் ரொம்ப பெருமையாக இருக்குது. டாக்டர் செந்தில் இப்போ தான் சொன்ன, அவர் எங்களுக்கு ரொம்ப வருஷமாக தெரியும். அவர் எங்கள் லயன்ஸ் கிளப் தான் இருந்தார், இருக்கார். அவர் இந்த ஹாஸ்பிட்டல் இருந்தாருன்னு எனக்கு இப்போ தான் தெரியும். பட் அவர் சொன்ன மாதிரி முதல்ல இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போது அஹ் ரொம்ப டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகிருக்கு. டாக்டர் பொன்ராஜ் இருக்கும்போது இதுக்கு ஐஎஸ்ஓ வாங்குறதுக்காக அப்ரோச் பண்ணார். அவர் ரொம்ப சீரிய முயற்சி எடுத்து இதை ஒரு நல்ல லெவலுக்கு கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் அதை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் நல்லா இன்னும் அப்கிரேட் பண்ணி அதுக்கு வர அதுக்கப்புறம் வர சிஎம் எல்லாமே எங்களோட க்ளோஸ் கான்டாக்டில் இருந்தாங்க. நாங்கள் சேவை பண்ணணும். இது மாதிரி தொடர்ந்து நிறைய நாங்கள் பண்ணணும்னு ஆசையாக இருக்கோம். எதுவாக இருந்தாலும் எப்போ வேணாலும் சொல்லுங்கள் மேடம், கண்டிப்பாக பண்ணித்தரோம். எங்களை கூப்பிட்டு இது மாதிரி ஆனர் பண்ணதுக்கு.
அனைவருக்கும் வணக்கம். முதற்கண் சிஎம்ஓ டாக்டர் செந்தில் வந்து நமக்கு அருமையான ஒரு ஃப்ரெண்டு. குணம் ஹாஸ்பிட்டல் ஆரம்பத்திலிருந்து அவர் என்ன நல்லா தெரியும். எதிரில் இருக்கிற ஒரு ஜிஹெச்சுக்கு இந்த அளவுக்கு ஒரு ஒரு சப்போர்ட் இருக்குது அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். அதை அவர் பண்ணி கொடுத்துருக்கிறதுக்கு மு முதல் வந்து அவரை வந்து பாராட்டி ஆகணும். இந்த பாராட்டுதலுக்கு உரியவர் அவர். அதே விதத்தில் வந்து I am representing Rotary Clubs of Hosur. ஓசூரில் பன்னிரெண்டு கிளப்புகள் இருக்குது. அதில் நாற்பத்தி நாலு.
இருந்து ப்ரைடு கிளப்லேருந்து blood camp chairman Radhakrishnan, secretary Nandini More, Nisha and Varadarajan, Kaliappan sir எல்லாருமே வந்து நாங்கள் எங்களுக்கு வந்து கேட்டாங்க, பிளட்டு வேணும்னு கேட்டாங்கன்னா நாங்கள் வந்து உடனே ஆர்கனைஸ் பண்ணி எல்லாம் கொடுத்துட்றோம். நான் இந்த சமயத்தில் நான் ஸ்பெஷலாக வந்து திருப்பதி கன்ஸ்ட்ரக்ஷன் அவங்களுடைய சிஇஓ சுதா அவங்களுக்கும் எம்டி வந்து விபின் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடம் வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு கணவனை இழந்த ஒரு பெண்ணுடைய மகளுக்கு நடக்க முடியல, அவங்களுக்கு ஏதோ ப்ராப்ளம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இங்கே கொண்டு வந்து காமிச்சோம். இங்கே இது எடுத்தாங்க, ஸ்கேன் எடுத்தாங்க. அதுக்கடுத்து வந்து எம்ஆர்ஐ வந்து எடுக்கணும்னு சொன்னாங்க. மேடம் தான், அவங்க தான் பழைய மேடம் சீட்டு எல்லாம் கொடுத்தாங்க. சார் விஜயெல்லாம் சீட் கொடுத்தாங்க. கொண்டு போய் கிருஷ்ணகிரியில் கொண்டு போய் சிரமப்பட்டு இருந்தேன், நடக்க முடியாமல், கையை வந்து இதுக்கு மேலே தூக்க முடியாது. அதெல்லாம் வந்து இப்போ கொஞ்சம் சரியாகி வந்திருக்குது. அதை வந்து நான் ஒரு இடத்துல சொல்லிட்டு இருக்கும் பொழுது ஒரு விபின் வந்து, நான் வேற ஒரு விஷயமா அவர் முன்னால் உட்காந்து அவங்க ஆஃபீஸில் பேசிட்டு இருந்தேன். அவர் அப்போ கேட்டார், நான் இந்த பொண்ணை இங்கே கூட்டிகிட்டு வரும்போது மேடம் சொன்னாங்க, மேடம் விஜயன் சார் ரெண்டு பேர் சொன்னாங்க, சார் கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு. நான் அவங்க எம்டிட்ட சொன்ன உடனே என்ன வேணும்னு கேட்டார். அவங்க இது மாதிரி ஐசியூவில் வந்து பெட்டு வேணும், ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஒருத்தர் பேஷண்ட் உள்ளே வர்றாருன்னா அவங்க வந்து ஒரு ஸ்ட்ரக்சர்லேருந்து எடுத்துகிட்டு போகிறோம், அங்கே ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு வார்டுக்கு மாற்றுறோம்னா அவங்கள வந்து திருப்பி திருப்பி வந்து தூக்கி தூக்கி மாற்ற வேண்டியதாக இருக்குது. அதே இது வந்து அந்த மூவபிள் பெட் இருந்துச்சுன்னா ஐசியூவில் வந்து அப்படியே கொண்டு போய் நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம், முடிச்சு.
எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாமே பண்ணணுன்னா எப்போ தோணுன்னா ஆப்போசிட்டாக நமக்கு வந்து அதோட ஃப்ரூட்ஃபுல் கிடைக்குது, அதனால தான் நம்ம செய்கிறோம். ஸோ நான் எல்லாருக்கும் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் இருக்கிற டீமு நீங்கள் நல்லா பண்ணுறனால தான் எங்களுக்கும் ஒரு மனசு வருது செய்கிறதுக்கு. ஸோ thanks to all. நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, நல்லா பண்ணுங்க. எங்கள் டீம் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்போம். Thank you.
பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இதை வந்து ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு ஈக்குவலாக கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ இந்த காம்பனன்ட் செப்பரேட்டர்லாம் கற்பனை பண்ண முடியாத விஷயம். ஒருத்தருக்கு வந்து பிளாஸ்மா தேவைப்படும், ஒருத்தருக்கு வந்து வேறு அந்த காம்பனன்ட் தேவைப்படும். அதையெல்லாம் பிரிக்கிற ஒரு சாதனத்தை வந்து நம்ம இது வந்து எப்படி பாராட்டுறதுனே தெரியல. நான் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் சொல்கிறேன். அதாவது திருக்குறளில் சொல்லுவாங்க, கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டு என் ஆற்றும் கொல்லோ உலகு. பிறர்க்கு உதவுவது அந்த உதவியை பெற்றவர் திரும்ப செய்வதை எதிர்பார்த்து அன்று. ஒருவர் செய்ததற்கு திரும்ப செய்துதான் ஆக வேண்டும் என்றால் மழை தரும் மேகங்களுக்கு.
லாரன்ஸ் நாயக்கர் ஸ்டாச்சு வந்து நம்ம தமிழ்நாட்டில் சென்னையிலையும் மதுரையிலையும் தான் இருக்குது. எங்களுக்கு இங்கே ஒசூரில் கட்டுறாங்க, அதை நீங்கள் கொடுத்துக்குருவீங்க. ராமநாதபுரம் மாவட்டத்தில் எங்கள் சங்கத்து மூலம் நாங்கள் ஏற்பாடு பண்ணினோம். நான் அதுக்குள்ளே இங்கே வந்துட்டேன். நீங்கள் யாராவது எங்கள் விஜய் சார் மூலமாக எங்களுக்கு அதை செஞ்சு தரணும். உங்களோட பேரெல்லாம் அங்கே கல்வெட்டில் நாங்கள் வைப்போம். எல்லாருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
என்ன பட்ஜெட் ஹாஸ்பிட்டல் எங்கள் ஹாஸ்பிட்டல் நாங்கள் சொன்னேன்னா இதுதான் இப்போ உங்கள் ஹாஸ்பிட்டல்.
அதை கேட்டு தரேன். நான் இப்போ ரிட்டையர்ட் ஆகி.
இது அந்த சோசியல் கார்பரேட் ரெஸ்பான்சிபிலிட்டி மூலமாக நிறையா கிடைக்குது. அது ஒரு ரிமோட் ஏரியா இல்லை, நீங்கள் சொல்லுங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது பார்த்து ரைட்.
ஆமாம் சார், நாங்கள் கண்டிப்பாக
நான் உங்க ஊருக்காரன் தான்.
எந்த ஊர்?
அடுத்ததாக thank you sir. அடுத்ததாக மிஸ்ஸஸ் செவிலியர் அஹ், திருமதி ஜெயா அவர்களை அழைக்கின்றோம். ஜெயம் நிறைந்த பணிக்கான விருதை அளிப்பார்கள். திரு அளிப்பார்கள். விருதை அளிப்பார்கள்.
அர்ச்சனா குடியரசு சொல்லியாச்சு. அடுத்து திரு நேதாஜி அவர்கள் நேதாஜி கொடுப்பார்கள். திரு நேதாஜி நேர்த்தியான பணிக்கான விருதை பெற்றுக் கொள்கிறார்கள். அடுத்ததாக திருமதி வேகம் மற்றும் உற்சாகத்துடனும் ஊக்கத்துடனும் பணியாற்றும் பணியாளரின் விருதை பெற்றுக் கொள்வார்கள். அடுத்ததாக ஆய்வகம் மிஸ்ஸஸ் தனலட்சுமி தாக்கம் நிறைந்த பணியின் விருதை கொள்வார்கள். தியாகம் நிறைந்த பணி மருந்தாளர் ஓகே பணியாற்றுபவர் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர்ஸ் திருமதி சத்யா சாமர்த்தியமான பணி. அடுத்ததாக திரு ராஜேந்திரன் சீனியர் எம். அடுத்து திரு வேலாயுதம். அடுத்தது எஃப்என்ஏ சத்யா. எஃப்என்ஏ சத்யா வாங்கிட்டாங்க. அடுத்தது ஒர்க்கர் ராமக்கா பொறுப்புமிக்க பணிக்கான. அடுத்ததாக மருந்தாளர் சிவ திரு T B department mister Sathyamoorthy, Missus Cook Thirumathi Valli அவர் Q P M S supervisor Q P M S Thirumathi Kuppuraj அம்மா எலக்ட்ரிஷியன் அசோக் எலக்ட்ரிஷியன்.
வருகை சங்கம், Rotary Club, Lions Club, doctor Senthil, உங்கள் அனைவருக்கும் எங்களோட அழைப்பை ஏற்று வந்ததுக்கு மிக மிக திருப்பதி பில்டர் மிக மிக எப்பவுமே தேவை. இந்த மக்களுக்கு வந்து எவனால் எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் பண்ணுறோம். பண்ணுறதுக்கு நீங்கள் உங்களோட உதவி எங்களுக்கு நிச்சயம் தேவை. கண்டிப்பாக வந்து ஆதரவு கொடுக்கறது நன்றி. இந்த சி விழாவை சிறப்பாக அரங்கேற்றம் செய்த நம்ம C M O madam, R M O madam and and office J O ma'am, other office staffs and வந்து நம்ம staff nurses and P P M S manager, supervisors and அனைவருக்கும்.